அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய தொழுகை. இந்த லுஹாவுடைய தொழுகையின் சிறப்பும், இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ருகளை 100 முறை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அந்த லுஹாவுடைய தொழுகையையும் அதனை தொழுதுவிட்டு நாம் ஓத வேண்டிய திக்ருகளையும் தஸ்பீஹ்களையும் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றதே, மிக முக்கியமான ஒரு தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள், நாம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுவதன் காரணமாகவே அல்லாஹ் எங்களுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான் என்று சஹாபாக்கள் கூறக்கூடிய அளவிற்கு இந்த லுஹாவுடைய தொழுகை மிகவும் சிறந்த ஒரு தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹாவுடைய 4 ரக்காத் தொழுகைகளை அவர்கள் வழமையாக தொழுது வந்திருக்கிறார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய நேரம், இந்த லுஹாவுடைய தொழுகை நாம் எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்றால், சூரியன் உதயமானதிலிருந்து ஒரு அரை மணித்தியாலம் கழித்ததிலிருந்து லுஹருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரம் லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே நாம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுவோம். அதன் பின்னால் இந்த திக்ருகளை ஓதுவோம். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ் என்ற இந்த திக்ர் இருக்கின்றதே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த 4 திக்ருகளையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அவன் சீராக்கி நல்ல நிலைமைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.